Welcome to mission views channel. Hi viewers, இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா உருளைக்கிழங்கு குருமா எப்படி வைக்க போகிறோன்னு பார்க்க போகிறோம். தேவையான பொருட்கள்: உருளைக்கிழங்கு, கேரட், பீன்ஸ், எண்ணெய், கருவேப்பிலை, கொத்தமல்லி, வெங்காய தக்காளி கட் பண்ணி வச்சுக்கணும், மிளகாய்த்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட், உப்பு, பச்சை மிளகாய், கரம் மசாலா, கடலப்பருப்பு, கடுகு. இதுக்கு முன்னாடி காயை நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு பேனல் நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஹீட் ஆனோடனே கடலப்பருப்பு, கடுகு ரெண்டுமே நல்லா பொரியணும். கருவேப்பிலை போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பச்சை மிளகா, வெங்காயத்தை நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கணும். வெங்காயம் நல்லா வதங்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். அந்த பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதங்கினா போதும். அதுக்கப்புறம் தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. வேக வச்ச உருளைக்கிழங்க நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். ஒரு டம்ளர் தண்ணி ஆட் பண்ணால் போதும். ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணணும். நல்லா கொதிக்க விடணும். அந்த பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா கொதிக்க விட்டால் போதும். கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டாக சுவையான உருளைக்கிழங்கு குருமா ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you viewers.